அனைவருக்கும் வணக்கம். நாட்டின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடல். தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்கிறது. தொழிற்சங்க நடவடிக்கைக்கு தயாராகிறது விசேட வைத்தியர்கள் சங்கம். புவிச்சரிதவியல் சுரங்க பணியகத்தின் முன்னாள் தலைவர் அனுர வல்பொல கைது. முன்னாள் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ச லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மாகாணங்களில் 100 மில்லிமீட்டர் மழை பெய்யும் சாத்தியம். பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா மீதான வழக்கின் தீர்ப்பு இன்று.
தொடர்பான விரிவான செய்திகள். தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் உறுப்பினர்கள் ஜனாதிபதியுடன் தற்போது கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளனர். எவ்வாறாயினும் இன்று காலை 8 மணி முதல் இவர்கள் ஆரம்பித்துள்ள பணி பகிஷ்கரிப்பு தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படுகின்றது.
அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் இன்று காலை 8 மணி முதல் தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்தனர். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் சுகாதார சேவையும் வைத்தியர்களும் கவனத்திற்கொள்ளப்படவில்லை எனும் குற்றச்சாட்டை முன்வைத்தே இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் டாக்டர் சமில் விஜயசிங்க தெரிவித்தார். இதன் கீழ் வைத்தியர்கள் சில சேவைகளிலிருந்தும் விலகியுள்ளனர். அதற்கமைய வைத்தியசாலைகளில் இடம்பெறும் ஆய்வக சோதனைகள், அவற்றுக்கான வசதிகளை பெற்றுக்கொள்வதற்காக நோயாளர்களுக்கான பரிந்துரை சீட்டுகளை வெளியிடுதல், அரசியல் குழுக்களால் ஏற்பாடு செய்யப்படும் சுகாதார சேவை மற்றும் மருத்துவ கிளினிக்குகளுக்கு தாமாக சென்று பங்கேற்காமல் இருத்தல், போதுமான வைத்தியர்களின்றி வைத்தியசாலை கட்டமைப்புகளுக்குள் திறக்கப்படும் புதிய வைத்தியசாலைகளுக்கான நோயாளர் விடுதிகள் மற்றும் பிரிவுகளுக்கும் வைத்தியர்களை ஈடுபடுத்தும் செயற்பாடுகளை புறக்கணித்தல், கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் கடமையாற்றும் வைத்தியர்கள் இந்த தொழிற்சங்க நடவடிக்கைக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். ஹிங்குராங்கொட ஆதார வைத்தியசாலையிலும் தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்கின்றது. குருநாகல போதனா வைத்தியசாலையிலும் தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். தொழிற்சங்க நடவடிக்கையினால் அனுராதபுரம் மாவட்ட வைத்தியசாலைக்கு வருகை தந்த நோயாளிகள் கடும் நெருக்கடியை எதிர்கொண்டனர்.
இதேவேளை வரவு செலவு திட்டத்தில் தமது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமையே தொழிற்சங்க நடவடிக்கைக்கு செல்வதற்கான காரணம் என விசேட வைத்தியர்களின் சங்கம் தெரிவிக்கின்றது. அதற்கமைய விசேட வைத்தியர்களின் சங்கம் எதிர்வரும் 24ஆம் தேதி முதல் தனிப்பட்ட சேவையிலிருந்தும் எதிர்வரும் 25ஆம் தேதியின் பின்னர் அரச வைத்திய சேவையிலிருந்தும் விலக உள்ளதாக விசேட வைத்தியர்கள் சங்கத்தின் செயலாளர் டாக்டர் ஆர் ஞானசேகரன் தெரிவிக்கின்றார்.
ஒன்று, இந்த மேலதிக கொடுப்பனவை வவுச்சர் முறையில் இல்லாமல் நிரந்தர ஒரு அலவன்ஸாக தான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாவது கோரிக்கை போக்குவரத்து வசதி. அவசர நிலைகளில் கடமை புரியும் விசேட வைத்தியர்களுக்கு எந்தவித போக்குவரத்து வசதிகளும் கொடுக்கப்படவில்லை. ஆகவே நாங்கள் மூன்று விதமான தீர்வுகளை முன்வைத்துள்ளோம். மூன்றில் ஏதாவது ஒன்றை அமுல்படுத்தும்படி. முதலாவது, அரசாங்க உயர் அதிகாரிகளுக்கு கொடுக்கும் வாகன வசதியை எங்களுக்கும் தர சொல்லி, அது இல்லாது போனால் உமது தரத்தில் இருக்கும் மற்ற அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு வழங்கப்படும் போக்குவரத்து கொடுப்பனவை எங்களுக்கும் அளிக்க சொல்லி கேட்டுள்ளோம். அதுவும் இல்லாது போனால் சகல வைத்தியர்களுக்கும் கொடுக்கும் அவசர வேலைகளில் வேலை செய்ய கொடுக்கும் டெட் என்ற கொடுப்பனவை விசேட வைத்தியர்களின் தரத்துக்கேற்ற மாதிரி சீர் செய்து அந்த கொடுப்பனை வழங்க சொல்லி கேட்டுள்ளோம். இது மூன்றில் ஏதாவது ஒன்றை போக்குவரத்துக்குரிய தீர்மானமாக தரும்படி கேட்டுள்ளோம். மூன்றாவது எமது கோரிக்கை, விசேட வைத்திய நிபுணர் என்பது ஒரு தனியான சேவை யாப்பின் கீழ் வர வேண்டும். எமக்குரிய சேவை யாப்புவை தயார்படுத்த சொல்லி தொழிற்சங்க நடவடிக்கையானது 24ஆம் தேதி நவம்பர் மாதம் 24ஆம் தேதி திங்கட்கிழமை ஆரம்பமாகும்.
புவிச்சரிதவியல் மற்றும் சுரங்க பணியகத்தின் முன்னாள் தலைவர் அனுர வல்பொல லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். உரிய நடைமுறைகளை பின்பற்றாது தனக்கு நெருக்கமான பெண்களை புவிச்சரிதவியல் மற்றும் சுரங்க பணியகத்தில் சேவையில் இணைத்துக் கொண்டதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. 3.5 வருட காலப்பகுதிக்குள் இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டமையினால் அரசாங்கத்துக்கு 12 லட்சம் ரூபாய் நட்டத்தை ஏற்படுத்தியதாக முன்னாள் தலைவர் அனுர வல்பொல மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்தது. வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னாள் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ச லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் இன்று முற்பகல் முன்னிலையானார். ஷான் விஜயலால் டி சில்வா தென் மாகாணத்தின் முதலமைச்சராக கடமையாற்றிய காலப்பகுதியில் இடம்பெற்றதாக கூறப்படும் முறைகேடுகள் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர் அங்கு சென்றுள்ளார். எதிர்க்கட்சியால் எதிர்வரும் 21ஆம் தேதி நுகேகொடையில் நடத்தப்பட உள்ள ஆர்ப்பாட்டம் தொடர்பில் அரசியல் அரங்கில் வெவ்வேறு கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன. இந்த பேரணியில் தாம் பங்கேற்கப் போவதில்லை என ஐக்கிய மக்கள் சக்தி தொடர்ச்சியாக கூறி வருகின்றது. எனினும் இயலுமானவர்கள் இந்த பேரணிக்கு ஆதரவு தெரிவிக்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹண பண்டார நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்தார். இதற்கு கட்சியின் ஆசையும் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார்.
ඒකට සමගි ජන බලවේගය අපි සහභාගී වෙන්නට අදහස් කරලා නැහැ තාම.
அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி பங்கேற்க உள்ளதா என்பதை இதுவரையில் உறுதிப்படுத்தவில்லை.
අපි
இதில் பங்கேற்காவிட்டாலும் முதலாவது ஆர்ப்பாட்டம் என்ற ரீதியில் அதற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. என்றாலும் முடிந்தவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க முடியும். அதற்கான ஆசீர்வாதத்தை வழங்குகின்றோம், வாழ்த்து தெரிவிக்கின்றோம். அவர்கள் அந்த பக்கத்தில் அரசாங்கத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது ஐக்கிய மக்கள் சக்தி என்ற ரீதியில் நாம் இந்த பக்கத்தில் ஆரம்பிப்போம். 21ஆம் தேதி நடத்தப்படும் ஆர்ப்பாட்டத்துக்கு வெற்றி கிட்டட்டும் என வாழ்த்து தெரிவிக்கின்றேன்.
සාර්ථක රැළියක් බවට පත් කරගන්න හැකියාව ලැබෙනවා.
நுகேகொட பேரணியில் பங்கேற்பவர்கள் கடந்த காலங்களில் நாட்டை வங்குரோத்து அடைய செய்தவர்கள் என ஜனநாயக தேசிய கூட்டணி தெரிவிக்கின்றது.
අපි දිගින් දිගටම කිව්වනේ
ரணில் விக்ரமசிங்க பிரதமராகவும் ஜனாதிபதியாகவும் செயற்பட்ட கடந்த காலங்களில் ஊழலில் ஈடுபட்ட ராஜபக்ச குழுக்களை பாதுகாக்க டீலில் ஈடுபட்டதாக தொடர்ச்சியாக கூறினோம். அந்த டீல் தற்போது வெளிவந்துள்ளது. கடந்த காலங்களில் ரணில் சட்டமாதிபரை தனக்கேற்ற விதத்தில் பயன்படுத்தி சட்டமாதிபரூடாக வழக்குகளை தொடர்ந்தார். இவ்வாறான நிலையில் தான் காதலித்த தரப்பினருக்கு பிரச்சனை ஏற்படும் போது, அவர்கள் கைது செய்யப்படும் போதும் அவர்களை பாதுகாப்பதற்கு நுகேகொடவுக்கு வருகை தருமாறு கூறுகிறார். இதனூடாக ரணில் விக்ரமசிங்க எங்கு இருந்தார் என்பது தெளிவாகிறது அல்லவா? ஐக்கிய தேசிய கட்சியின் முகாமும் எங்கு இருந்தது என்பது தெளிவாகியுள்ளது அல்லவா? ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் இருக்கும் போதும் திருடர்களை பாதுகாத்தார். தற்போது அதிகாரம் அவரின் கரங்களில் இல்லாமையினால் மக்களை ஒன்றிணைத்து ஆர்ப்பாட்டம் நடத்தி அவர் காதலிக்கும் தரப்பினரை பாதுகாக்க முயற்சிக்கின்றார். அதனை செய்வதற்காக 21ஆம் தேதி வருகை தருமாறு கூறுகின்றீர்களா என வினவுகின்றோம். நாட்டை வங்குரோத்து அடைய செய்தவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு இந்த நாட்டு மக்கள் தயாராக இல்லை.
මේ රටේ මහජනතාව ලෑස්ති නෑ.
மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றும் எதிர்க்கட்சியினர் 21ஆம் தேதி என்ன காரணத்துக்காக பேரணியை நடத்துகிறார்கள் என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தர்மபிரிய திசாநாயக்க கேள்வி எழுப்புகின்றார்.
කීපය බලා ගන්න වෙන්නේ 21 වෙනිදාට. පොරොන්දු ඉටු කරනු කියලා තමයි ඔක තියෙන්නේ මගේ හිතේ. මේ පොරොන්දු වුණාටත් වැඩියෙන් දැන් ඉටු කරලා තියෙනවා අවුරුද්දක්.
21ஆம் தேதி பல விடயங்களை பார்க்க முடியும். வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என தெரிவித்தே அந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட உள்ளது. ஒரு வருடத்தில் கூறிய விடயங்களை விடவும் அதிகமானவற்றை நிறைவேற்றியுள்ளோம். எனவே நிறைவேற்றாத விடயங்களை நிறைவேற்றுமாறு கூறுவதற்கு பேரணிகளையும் கூட்டங்களையும் நடத்த வேண்டிய அவசியமில்லை. பாராளுமன்றத்தில் உரத்த குரலில் கூச்சலிடும் போது அதனை கூறினால் நிறைவேற்ற முடியும். நாம் எதனையும் மறக்கவில்லை என்பதை மக்கள் அறிவார்கள். கூறியதை விடவும் அதிகமானவற்றை மக்களுக்காக செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே தற்போது அவர்களுக்கு வீதியில் இறங்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்தில் எமக்கு ஆதரவாக கையை உயர்த்த வேண்டிய நிலைமையும் ஏற்பட்டுள்ளது. கையை உயர்த்தாமல் அமைதியாக இருக்க வேண்டிய நிலைமை சிலருக்கு ஏற்பட்டுள்ளது. அவ்வாறான நிலைமை எதிர்க்கட்சிக்கு ஏற்பட்டுள்ளது. நாட்டு மக்கள் எதிர்பார்க்கும் விடயங்கள் நடக்கின்றன. எனினும் இதனை விடவும் எதிர்க்கட்சி எவ்வாறான விடயங்களை எதிர்பார்க்கிறது என எமக்கு தெரியவில்லை.
විපක්ෂයේ ඉතින් බලාපොරොත්තු වෙන දේවල් අපිට තේරෙන්නේ නැහැ මොනවද මීට වැඩිය කියලා.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன இன்றைய சபை அமர்வில் கருத்து தெரிவித்தார்.
මට මොලේ
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் சம்பளத்தை அதிகரித்து வழங்க வேண்டாம் என தெரிவிப்பதற்கு எனக்கு மூளையில் பிரச்சனை இல்லை. அதற்கு நான் எனது இரண்டு கைகளையும் உயர்த்துவேன். சம்பளத்தை சட்ட ரீதியாக வழங்குவதற்கான முறைமையொன்று இருக்குமாயின் அதனை தயாரிக்க வேண்டும். பெருந்தோட்ட தொழிலாளர்கள் ஏமாற்றப்படுவதற்கு நான் எதிர்ப்பு தெரிவிக்கின்றேன். இந்த கொடுப்பனவானது 2024ஆம் ஆண்டின் 44ஆம் இலக்க அரச நிதி முகாமைத்துவ சட்டமூலத்துக்கு எதிரானதா இல்லையா என்பதையே கேள்வியாக தொடுத்தேன். அந்த சட்டமே மீ உயரானது என சட்டமா அதிபர் தெரிவிக்கின்றார். கணக்காய்வாளர் நாயகம் அது தொடர்பில் எனக்கு இன்னும் பதிலளிக்கவில்லை. ஒன்றிணைந்த நிதியத்திலிருந்தே இதற்கு செலவிடுகின்றீர்கள். அவை சட்ட ரீதியானதாக இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லையாயின் கணக்காய்வாளர் நாயகத்திடம் வினவுகின்றேன். இதில் கையெழுத்திட்டுள்ள பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சின் செயலாளர், அதேபோன்று வரவு செலவு திட்ட பணிப்பாளர் நாயகம், பெருந்தோட்ட நிறுவனங்களின் தலைவர்கள் சிறைக்கு செல்வார்களா இல்லையா என்பதை தெளிவுபடுத்துங்கள். அரச நிதி முகாமைத்துவ சட்டமூலம் தொடர்பிலேயே கேள்வி எழுப்புகிறேன். இதில் லஞ்சம் என்ற சொல் உள்ளடக்கப்படவில்லையா என லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிடம் வினவுகின்றேன். இல்லை என பதிலளிப்பீர்களாயின் 1700 ரூபாய் அல்ல 2000 ரூபாவை வழங்க முடியும். நீங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும், எனது புகைப்படத்தை தீயிட்டு கொளுத்தினாலும், என்னை நடுவீதியில் கொலை செய்தாலும் இவர்களுக்கு சிறந்த சம்பளம் வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக நாளையும் நான் முன்னிற்பேன். இவர்களுக்கு சரியான சம்பளம் கிடைக்கும் வரையில் எனது போராட்டத்தை நான் தொடர்வேன். எனது நிலைப்பாட்டுக்காக முன்னிற்பேன்.
පෙනී ඉන්නවා.
When choosing a Damro sofa, there is no need to think twice. It's made with high resilience foam for lasting comfort and durability. Experience the full range of sofa models at Damro Mega Showrooms in major cities.
இந்த முறை விளைச்சல் அமோகம் போல
நல்லாவே இருக்குது. நச்சுக்கொல்லிகள் அடிக்காம வயல்வெளியை தானிய வண்டுகள் கிட்ட இருந்து காப்பாத்த முடிஞ்சா போதும்.
இவர்கிட்ட கேளுங்க.
நச்சுக்கொல்லிகள் அடிக்காம வயலில தானிய வண்டுகளை கட்டுப்படுத்துறது எப்படி?
ஒட்டும் பொறிகள் அல்லது ஒளிப்பொறிகளை பயன்படுத்துங்கள்.
இது மாதிரியான பயிர்கள் பற்றிய எந்த பிரச்சனைக்கும் 616க்கு கால் பண்ணலாம்.
சூப்பர் தானே?
இது டயலாக் கோவிமித்ரு.
பெரிய பயிற்சியானாலும் வீட்டு தோட்டமானாலும் இலங்கையில் முதல் முறையாக AI தொழில்நுட்பத்தால் பயிற்சிக்கான ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளலாம். டயலாக் கோவிமித்ரு, வளமிக்க எதிர்காலத்தின் AI நண்பர்.
செய்திகள் தொடர்கின்றன. மக்கள் விடுதலை முன்னணியின் மிலானோ குழு ஏற்பாடு செய்த கார்த்திகை வீரர்கள் நினைவு தினம் நேற்று அனுஷ்டிக்கப்பட்டது.
இத்தாலி மிலோனா நகரிலும் அதனை அண்மித்த பகுதிகளிலும் வசிக்கும் இலங்கையர்கள் இந்த நினைவேந்தலில் பங்கேற்றனர். 36 வருடங்களுக்கு முன்னர் மக்கள் விடுதலை முன்னணியின் ஸ்தாபகர் ரோஹண விஜயவீர உள்ளிட்ட சிரேஷ்ட உறுப்பினர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். அவர்களை நினைவு கூறும் வகையில் கார்த்திகை வீரர்கள் நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டது.
நாட்டில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை மேலும் நீடிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுகின்றது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக பலத்த மழை பெய்யும் சாத்தியம் நிலவுவதுடன் நாட்டின் ஏனைய பகுதிகளின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் கூடிய பலத்த மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதனிடையே மேல் சபரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களின் சில பகுதிகளில் காலை வேளையில் பனிமூட்டத்துடன் கூடிய வானிலை நிலவியது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
கார்த்திகை முதல் நாளான இன்று சபரிமலை ஐயப்பன் ஆலயத்தின் நடை திறக்கப்பட்டுள்ளது.
ஐயப்ப விரதத்தை அனுஷ்டிப்பதற்கான புனித விரதமாலை அணியும் கார்த்திகை முதல் நாள் இன்றாகும். இன்று நாள் முழுவதும் உலகெங்கிலும் உள்ள ஐயப்ப பக்தர்கள் புனித விரதமாலை அணிந்து தமது விரதத்தை இனிதே ஆரம்பிக்கின்றனர். கார்த்திகை முதல் நாளை முன்னிட்டு இன்று அதிகாலை 3 மணிக்கு சன்னிதானம் நடை திறக்கப்பட்டதுடன் பெருந்திரளான பக்தர்கள் இருமுடி சுமந்து சுவாமி ஐயப்பனை தரிசித்து வருகின்றனர். கார்த்திகை முதல் நாளை முன்னிட்டு இன்று காலை 6 மணிக்கு ஐயப்ப சுவாமிக்கு நெய் அபிஷேகம் நடத்தப்பட்டது. இதனிடையே புரட்டாசி மாதம் விரதத்தை ஆரம்பித்த ஐயப்ப பக்தர்கள் கார்த்திகை முதல் நாளான இன்று 18 படிகள் ஏறி ஐயப்ப சுவாமியை தரிசனம் செய்ததாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இன்று முதல் எதிர்வரும் மகர சங்கராந்தி எனப்படும் அறுவடை திருவிழாவான தைப்பொங்கல் வரை ஆன்லைன் முன்பதிவினூடாக 70,000 பக்தர்களுக்கும் 20,000 பக்தர்களுக்கும் சுவாமி ஐயப்பனை நேரடியாக தரிசனம் செய்யும் வாய்ப்பும் ஏற்படுத்திக் கொடுக்கப்படவுள்ளதாக சன்னிதானம் தேவசம் போர்டு அறிவித்துள்ளது.
சவுதி அரேபியாவின் மதீனா நகரில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 42 பேர் உயிரிழந்துள்ளனர். அது தொடர்பான தகவல்களை தொடரும் எமது செய்திகளில் எதிர்பாருங்கள். தற்போது விளையாட்டு செய்தி தொடர்பில் கவனம் செலுத்துவோம். இலங்கை அணிக்கு எதிரான 3 போட்டிகள் கொண்ட சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் தொடரை பாகிஸ்தான் முழுமையாக கைப்பற்றியது. நேற்று நடைபெற்ற மூன்றாவது சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தான் 6 விக்கெட்டுகளால் வெற்றியீட்டியது.
ராவல்பிண்டியில் நேற்று நடைபெற்ற இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இலங்கை அணியின் தலைவர் சரித் அசலங்க சுகயீனம் காரணமாக நேற்றைய போட்டியில் பங்கு பெற்றாத நிலையில் குசல் மெண்டிஸ் அணியை வழி நடத்தினார். வனிந்து ஹசரங்க மற்றும் துஷ்மந்த சமீரா ஆகியோர் உபாதை காரணமாக நேற்றைய போட்டியில் பங்கேற்கவில்லை என்பதுடன் அசித பெர்னாண்டோ சுகயீனம் காரணமாக நேற்றைய போட்டியில் பங்கேற்றிருக்கவில்லை. இவர்களுக்கு பதிலாக ஜெஃப்ரி வாண்டர்சே மற்றும் ஏஷான் மலிங்கா ஆகியோர் அணியில் இணைக்கப்பட்டனர். பவன் ரத்நாயக்க இலங்கை அணி சார்பில் சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் அறிமுகம் பெற்றார். முதலில் துடுப்படுத்த ஆடிய இலங்கை அணி 45.2 ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 211 ஓட்டங்களை பெற்றது. சதீர சமரவிக்ரம 48 ஓட்டங்களையும், குசால் மெண்டிஸ் 34 ஓட்டங்களையும், பவன் ரத்நாயக்க 32 ஓட்டங்களையும் அதிகபட்சமாக பெற்றனர். 212 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்த ஆடிய பாகிஸ்தான் 44.4 ஓவர்களில் 4 விக்கெட்டுகளை இழந்து வெற்றி இலக்கை கடந்தது. முகமது ரிஸ்வான் 61 ஓட்டங்களையும் ஃபஹர் ஜமான் 55 ஓட்டங்களையும் அதிகபட்சமாக பெற்றனர். பந்துவீச்சில் ஜெஃப்ரி வாண்டர்சே 3 விக்கெட்டுகளை கைப்பற்றினார்.
சவுதி அரேபியாவின் மதீனா நகரில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 42 பேர் உயிரிழந்துள்ளனர்.
ஆன்மீக யாத்திரை சென்ற பஸ் ஒன்று டீசல் கொள்கலன் லொரியொன்றுடன் மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானோர் இந்தியர்கள் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சென்ற பஸ் எதிர் திசையில் பயணித்த டீசல் கொள்கலன் லொரியுடன் மோதியுள்ளது. இதன்போது வெளியான டீசலினால் பஸ் முற்றாக தீப்பற்றி எரிந்துள்ளது. உயிரிழந்தவர்களில் 11 பெண்களும் 10 சிறார்களும் உள்ளடங்குவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்துக்கு மீட்புப் படையினர் விரைந்துள்ள நிலையில் விபத்தில் சிக்கியவர்களை அடையாளம் காண்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே இந்த விபத்து தொடர்பில் ரியாத்தில் உள்ள இந்திய தூதரகத்தை தொடர்பு கொண்டு வினவியதாகவும் தூதரக அதிகாரிகளுடன் இணைந்து நடவடிக்கைகளை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாகவும் தெலங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி தெரிவித்துள்ளார்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மீண்டும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மணித்தியால செய்திகளோடு சந்திப்போம். வணக்கம்.